அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ பனீர் இட்லி செஞ்சு காமிக்க போகிறேன் உங்கள்கிட்ட. பன்னீர் வந்து வீட்டில் தயார் பண்ண பன்னீர், நானே பண்ணேன் வீட்டில். இதை வந்து எப்படி பண்ணுறது என்னன்னு உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இப்போ பனீர் இட்லி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பன்னீரை நல்லா உதுத்துருக்கேன். அது கூட உப்பு வந்து கொஞ்சம் போட்டுக்குவோம். உப்பு போட்டுட்டு 3 எக்கு வந்து உடச்சி ஊற்றுறேன். பன்னீர் வந்து ஒரு இது 200 கிராம் இருக்கும். போட்டுட்டு நல்லா இதை வந்து நம்ம இது பண்ணிக்கணும், மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி தட்டில் நம்ம நெய் தடவிட்டு அதில் ஊற்றி வச்சு அவிப்போம். நார்மலாக இட்லி கொப்பரையிலே அவிக்கலாம். நம்ம இன்றைக்கி குக்கரில் வச்சு அவிக்கிறோம்.
பண்ணுமா?
விசில் போட வேண்டாம், மேலே விசில் போடாமல் வச்சு மூடி வச்சிடும். 10 நிமிஷம் கழித்து எடுத்து பார்ப்போம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பனீர் இட்லி ரெடி ஆகிட்டான்னு பார்ப்போம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த விரலை வச்சு இப்படி இதை வச்சு குத்தி பார்ப்போம். ஸ்பூனை வச்சு ஒட்டலை, நல்லா இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பனீர் இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் கார்போஹைட்ரேட் வந்து ரொம்ப கம்மி, ப்ரோட்டீன் நிறைய இருக்குது, நல்ல கொழுப்பு நிறைய இருக்குது. அதனால் வந்து இதை சாப்பிட்லாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.